ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம பங்குனி மாத ராசி பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதம் வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பதுக்கு இந்த பங்குனி மாதம் பிறக்குது. பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறு கூடிய சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு. பதினொன்னு கூடிய சூரியன் லாபஸ்தான அதிபதி ஆறாம் இடத்துக்கு போறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதம் வந்து ஒரு ஆறு கிரகங்கள் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கை தூக்கக்கூடிய கால கால நேரம் தான் இந்த மாதம். கடன் ரீதியா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பாக தெய்வ வழிபாடு உறுதியாக பண்ணணும். காசு பணத்துல ஏதாவது பிரச்சனை, உங்களுக்கு வர வேண்டிய பணத்துல பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நெருக்கடி நிலை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து வழிபாடு பண்ணுங்க. ஆறாம் இடம் வந்து என்னன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து வலுவாக இருக்கு. ஒரு ரெண்டரை நாள் தான், ஆனா வலுவாக இருக்குது. அந்த ஆறாம் இடம் அந்த கிரக சேர்க்கை வந்து கூட்டு சேர்க்கை வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கனால நீங்க வந்து ஒவ்வொரு விஷயமே நிறுத்தி நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கணும். ஏன்னா குருவும் அஷ்டமத்துல இருக்காரு, ஆறாம் இடத்துலயும் கிரகங்கள் நிறைய, அதாவது ஐந்தாம் இடத்துல இருக்க சனியும் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஏறுறாரு. அது இல்லாம ராகு இருக்காரு. அந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து என்னன்னா எதிரிகள் ஸ்தானமும் அதுதான். உங்களுடைய எதிரிகள் உங்களை யாரெல்லாம் பழிவாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அல்லது உங்களுடைய வீழ்ச்சியை வந்து சந்தோஷமா நினைக்கிறாங்க இல்லையா, அந்த நபர்களுடைய கை வந்து ஓங்கி இருக்கக்கூடிய மாதம் மாதம் அந்த ரெண்டரை நாள் மட்டும் இருக்குது. அதனால அந்த ரெண்டரை நாளை மட்டும் கரெக்டா வந்து பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. இந்த இதை வந்து கடந்து வந்துட்டீங்கனாலே இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு. இந்த க திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அதே மாதிரி வேலை பார்க்குற கம்பெனில இருந்து வேற ஒரு ப்ரொமோஷனோ அல்லது வேற கம்பெனிக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகளோ இந்த மாதம் இருக்கு. தொழில் ரீதியா வந்து பத்துக்குடைய சந்திரனும் ஆறாம் இடத்துல இருக்கனால தொழில் தொடங்குறதுக்கு கடன் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து தொழிலுக்கு வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. தொழில் மூலியமா வந்து நல்ல லாபங்கள், அதே மாதிரி நல்ல வருமானமும் நிரந்தர வருமானமும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு. பதினொன்னு கூடைய சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு ஆறாம் இடத்துக்கு போறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசி அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறாரு. அதாவது உங்களுக்கு லக்னாதிபதியே வந்து சுக்கிரனா இருக்காரு, லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாவும் இருக்காரு. அது மட்டும் இல்ல ஆறாம் அதிபதியோட பரிவர்த்தனை பெறாரு. இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வந்து தெய்வ அனுகிரகத்தை வந்து அதிகமா வந்து பண்ணணும், தெய்வ வழிபாடு பண்ணணும். தெய்வ அனுகிரகத்தை வாங்கிக்கிறதுக்கு ஏதாவது பூஜை இந்த மாதிரி விஷயங்கள் உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க செய்யுங்க. சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறை அஷ்டமியோ அல்லது வளர்பிறை அஷ்டமியோ எந்த நாள் உங்களுக்கு வந்து முடியுதோ அந்த நாள்ல வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு பண்றது மூலியமா காசு பணம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனையும் நீங்கும். முடிஞ்சிச்சு அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க வந்து யோக நரசிம்மரை வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்துல இருக்கவங்க நீங்க வந்து ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட வந்து பேசுறது அல்லது வந்து வேற ஏதாவது மிஸ்கம்யூனிகேட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்க லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல வந்து கூட்டு கிரக சேர்க்கை இருக்கனால அது ரொம்ப ரொம்ப யோசிச்சு நிறுத்தி நிதானமா செய்யணும். நம்மளை யாராவது ட்ராப் பண்றாங்களா அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர் ஆஃபர் வருது, இந்த இதை நீங்க செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு நான் நல்லா பார்த்து செய்யறேன், கவனிக்கிறேன் அப்படின்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்னா நம்மளை எதுலையாவது கொண்டு போய் சிக்க வச்சிருவாங்களா அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா கவனமா இருந்துட்டா போதும். ஏன்னா குருவோடைய பார்வையும் இல்லை, அதே மாதிரி உங்க லக்னாதிபதியோடைய பார்வையும் இல்லை. அதனால ஆனா காசு பணம் வர்றதெல்லாம் நிறைய இருக்கு. ஒரு சிலருக்கு வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல சேரக்கூடிய கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்தை தான் பாக்குது. அப்ப பன்னெண்டாம் இடமும் வலுப்பெறும். அப்ப வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்போ அல்லது வெளிநாட்டுல போய் உத்தியோகமோ தொழிலுக்காக வெளிநாடு போகக்கூடிய அமைப்போ இது எல்லாமே வருது. யாரெல்லாம் வந்து ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாசம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வருது, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த மாசம் வந்து ஒரு நல்ல நியூஸ் வரதுக்கு உண்டானது, நீங்க பரீட்சையில தேர்ச்சி ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்குது. தொழில் ரீதியா இடத்த மாத்துறது, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகளும் உறுதியாக உங்களுக்கு உண்டு. பொதுவா ஆறாம் இடத்த அதிபதி வந்து பரிவர்த்தனையாகி ஆட்சி பெறும்போது கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கை தூக்கும். இது நீங்க வந்து கமிட்மெண்ட் மட்டும் யாருக்கும் கொடுக்காதீங்க. பொதுவா வந்து சனி ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு மூணாம் இடத்தை பாக்குறாரு. அதனால இந்த டேட்ல நான் ஃபிக்ஸ் ஆகி இந்த டேட்ல உங்களுக்கு உங்களுக்கு வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற அந்த கமிட்மெண்ட் மட்டும் வச்சுக்காதீங்க. அப்படி வச்சுட்டா உங்களால கொடுக்க முடியாது. நீங்க ஒரு பத்து நாள்ல உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு அதை திரும்ப நீங்க வந்து கொடுத்துருப்பீங்க. பட் ஆனா அது வராம போயிரும். அதனால திரும்ப கொடுக்குற கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதை தவிர்க்கிறதுக்கு யோக நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அது காரிய சித்திகள். அதே மாதிரி நீங்க என்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ நியாயமான விஷயங்கள் எல்லாத்தையுமே யோக நரசிம்மர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. கூடவே சக்கரத்தாழ்வார் வழிபாடும் பண்ணிக்கோங்க. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். நல்ல அனுகூலம் தான். படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல அனுகூலமான விஷயங்கள் தான் நடக்க போகுது. படிப்புல வந்து முன்பை விட ஆர்வம், அதே மாதிரி வந்து நல்ல ஞாபகத்திறன், இன்ட்ரெஸ்ட், அதிகமான ஆர்வம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய குழந்தைகள் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு கட்டாயம் பண்ணிக்கங்க. அது இன்னும் உங்களுக்கு ஸ்ட்ராங்கான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த மாதம் வந்து இந்த பிளேஸ்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல நீங்க நினைச்ச இடத்துலயே வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது. வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்குலாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணா, ஏன்னா சனி மூணாம் இடத்தை பார்க்குறாரு, இன்டர்வியூங்கிறது மூணாம் இடம். இன்டர்வியூ அட்டன் பண்ணா அப்படின்னா உங்களுக்கு வேலை கட்டாயம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி வெளிநாடு வெளிமாநிலங்களில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் துளாராசியில இருக்கவங்க ஆறாம் இடம் வலுத்திருக்கனால சண்டை சச்சரவுகள் வரும். குடும்ப ஸ்தானத்துல, அதாவது உங்களுக்கு ரெண்டு குடையவர் வந்து ப ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பங்குனி மாதம் பத்தாவது நாள் வந்து செவ்வாய் நீச்சமாகறாரு. இந்த காலகட்டங்கள்ல வந்து குடும்ப நபர்களோ அல்லது கணவன் மனைவிடையோ சிறு சிறு மன கசப்போ அல்லது சண்டை சச்சரவுகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு. இந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து சண்டை சச்சரவுகளை குறிக்கக்கூடியது. அது வந்து ரொம்ப பொறுமையா போல அப்படின்னா அது பெரிய சண்டை, அது மன மனசுல ஆழமா போய் பதியிற அளவுக்கு வந்துடும். அதனால ரொம்ப ரொம்ப பொறுமையா போங்க. இல்லை அப்படின்னா வந்து மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த சிக்கல்கள்லாம் நீங்க சிக்காம இருக்கணும் அப்படின்னா உங்களோட மைண்டை ரொம்ப பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே மாதிரி சொத்து வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நாலு குடையவர் ஆறாம் இடத்துல இருக்காரு. ராசி அதிபதி சுக்கிரனும் உங்களுக்கு உச்சத்துல இருக்கனால வீடு கட்டக்கூடியது, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் சில பேருக்கு வந்து திடீர்னு வந்துடும். ஐந்து குடையவர் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால புத்திர ஸ்தானம் வந்து வலுவாத இருக்குது. இவ்வளோ நாளா வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து இப்போ குழந்தை இல்லை, சந்தான பிராப்தம் இல்லை அப்படின்னா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், அல்லது அதில் என்ன ரிசல்ட் அப்படின்னே தெரியாமல் இருக்கலாம். அவங்கெல்லாம் என்னன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் போங்க, ஒரு குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறத மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு சின்ன செலவு பண்ணா கூட உங்களுக்கு வந்து இப்போ சந்தான பிராப்தம் கிடைச்சிரும். ஏன்னா பரிவர்த்தனைக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு குருவே வராரு. அப்போ புத்திர ஸ்தானாதிபதி உங்களுக்கு சனியும் புத்திர காரகன் குருவும் ஒன்றாக இணையக்கூடிய மாதம் இந்த மாதம் இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காவே வந்து புத்திர ஸ்தானம் வந்து வலுப்பெறனால, புத்திர காரகனும் வலுப்பெறனால புத்திர சந்தான பிராப்தம் கிடைக்கும். அதனால குழந்தை இல்லாதவங்க இந்த விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலே அது வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆயிரும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஏழு குடைவர் நீச்சமா இருக்கனால இந்த மாதத்துல வந்து திருமணம் வந்து சில பேருக்கு வந்து கை கூடும். சில பேருக்கு வந்து என்னன்னா அந்த நீச்சம் அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டரை நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சந் சந்திரனும் செவ்வாயும் வந்து பரிவர்த்தனை ஆவாங்க. இந்த மேச ராசியில சந்திரன் வரும்போது செவ்வாயும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆகும்போது ஒரு சிலருக்கெல்லாம் வந்து திருமண பிராப்தம் அப்படிங்கிறது வந்துடும். ஆனா ஆறாம் இடத்துல வலுப்பெற்றிருக்கனால அது கலத்திரத்துக்கு பாதகமாகவும் விரயமாகவும் இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து சுமூகமா முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. பொதுவா அஞ்சு குடையவர் ஆறாம் இடத்துக்கு போயிருக்கனால காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம அது புதனோட நீச்ச புதனோட சேருது. அதாவது சனி வந்து உங்களுக்கு காதல் ஸ்தானத்துக்குரியவர்.
காதல் கிரகத்தோட போய் சேருது. ஆனா காதல் கிரகம் புதன் நீச்சமாயிருக்குது. அப்போ காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். அதனால ஒரு மன உளைச்சல், ரொம்ப டிப்ரெஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆளாகும். பட் ஆனா எல்லாத்தையுமே கிராஸ் பண்ணி வந்துருங்க. இந்த ஒரு மாதம் காலம் மட்டும்தான் அப்படி இருக்கு. சண்டை சச்சரவுகள்லாம் வரும். கணவன் மனைவியிடையே ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. ஏன்னா வாக்குவாதங்கள் வந்து அது கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படிங்கிற அளவுக்கு போறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. அதை பார்த்துக்கணும். முக்கியமா துலா ராசியில இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் கட்டாயம் அவர் அவர்களுடைய உடல்நிலையில ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறத மருத்துவ செலவு, உடல் நோயை குறிக்கக்கூடியது. அப்போ வந்து என்னன்னா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை பத்தாதுன்னு ஹெல்த் ரீதியாகவும் பிரச்சனை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதனால அதையும் பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அதை சாதாரணமா அலட்சியம் பண்ணாம உடனடியா அதுக்கு என்ன மருத்துவம் பார்க்கணுமோ மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பண்ணிட்டு நீங்க எடுங்க. ஏன்னா அஷ்டமாதிபதியும் வந்து ஆறாம் இடத்துல உச்சம் பெறதுனால சில பேர் வந்து கவனிக்காதனால சர்ஜரி அல்லது வந்து பெரிய ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகிற மாதிரி வரும். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துல கிரகம் சேர்றதுனால வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இல்லை அப்படின்னா கண்டிப்பா நமக்கு தான் அது பிரச்சனை. ஆப்போசிட்ல வரவங்க மேல மிஸ்டேக் இருந்தா கூட, நம்ம மேல எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னா கூட கிரக நிலைகள் சரியில்லாத காலகட்டங்கள்ல நம்ம தான் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ரொம்ப பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்துக்கணுங்க. அதே மாதிரி துலா ராசியை பொறுத்த வரைக்கும் கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு, கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை யூஸ் பண்ணிக்கணும். பட் ஆனா வந்து என்னன்னா இப்போ உங்களைய வந்து இப்போ ஒரு சின்ன வாய்ப்பு வாங்க அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வாய்ப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா நம்பி எல்லாத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து பேசுறதோ போறதோ கூடாது. நீங்க எங்க போறீங்க அப்படிங்கறத வீட்டுல கம்யூனிகேட் பண்ணிட்டு போங்க. இந்த ஆறாம் இடத்துல வலுவா இருக்கனால உங்களை மிஸ்யூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா போங்க. ஆனா கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சுக்கிரன் உச்சம் பெற்ற மாதமா இருக்கனால சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்டது. அதனால அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்பே தேடி வரும். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. இது கட்சி தலைமையிடமே உங்களுக்கு ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்கிறது, ஒரு நல்ல பதவி கிடைக்கிறது, மக்களுடைய ஆதரவு பெருந்திரளா கிடைக்கிறது. நீங்க சொ அதாவது பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆகிறது, பேர் புகழ் எல்லாமே கிடைக்கிறது. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வருமானமும் நல்ல பதவியும் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்கு. அரசாங்க அதிகாரிகள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் நிறைய வர்றதுக்கு உண்டானதோ அல்லது லஞ்ச லாவண்யங்களும் உங்களை சிக்க வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளோ நடக்கும். ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருங்க. எந்த விஷயமுமே ரிட்டர்ன் ஆர்டர், இது என்ன சொல்லியிருக்காங்க, எப்படி இருக்கு, இதை செஞ்சா நமக்கு என்ன பின்விளைவு, எல்லாமே யோசிச்சு செய்யுங்க. முக்கியமா கையெழுத்து போடும்போது கவனமாக போடுங்க. கோச்சாரத்துல எப்பெல்லாம் வந்து சனியும் புதனும் உங்களுக்கு நல்ல யோகாதிபதி, ஆனா கோச்சாரத்துல அவங்க சேரும்போது கண்டிப்பாக நம்மளை பக்கத்துல இருக்கவங்க தான் நம்மளை பத்தி பேச போறாங்க, நமக்கு துரோகம் பண்ண போறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. நண்பர்கள் தானே அப்படின்னு நீங்க போவீங்க, ஆனா நீங்க போய் க வாழ்நாள் ஃபுல்லா அந்த இதுல இருந்து நீங்க வெளில வர முடியாது. அது அமௌண்ட்டோ அல்லது ஏதோ நம்ம கட்டிடலாம், ஆனா மனம் பாதிக்கப்படும் போது அது வாழ்நாள் ஃபுல்லா அந்த வடு இருந்துட்டே இருக்கும். அதுக்கு வந்து நீங்க எந்த வாய்ப்புமே கொடுக்காம புத்திசாலித்தனமா நடந்துக்கங்க. அதே மாதிரி கரெக்டா நடந்துக்கங்க. நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். அதே மாதிரி புதனும் சனி எப்பெல்லாம் சேருதோ அந்த காலகட்டங்கள்ல நீங்க போய் ஜாமீன் போட்டுறாதீங்க. நீங்க தான் அந்த பணத்தை கட்டுற மாதிரி வந்துடும். யாருக்குமே ஜாமீன் போடாதீங்க. பணம் கேட்டா நண்பர்களாக இருந்தாலும் சரி, யார் கேட்டாலும் சரிங்க, இல்லை அப்படின்னு சொல்லி பழகிக்கங்க. அந்த பணம் திரும்ப வராது. கோச்சாரத்துல சனி புதன் சேர்க்கையோ உங்களோட ஜாதகத்துல சனி புதன் சேர்க்கை இருந்தாலோ நீங்க யாருக்கு பணம் கொடுக்குறீங்களோ அவங்களோட அவங்க திரும்ப உங்க உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க மாட்டாங்க. அந்த பணம் அப்படியே போயிரும். அதனால உங்களுக்கு மன உளைச்சல், பணம் விரயம், இது எல்லாமே சந்திப்பீங்க. அதனால யோசிச்சு பண்ணுங்க. பொதுவாகவே வந்து பெண்கள் வந்து வெளியில போகும்போது பேரண்ட்ஸ் கிட்டயோ அல்லது கணவர்கிட்டயோ வந்து சொல்லிட்டு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்துல கிரக சேர்க்கை வலுவாக இருக்கனால இந்த மாதம் முழுவதுமே வந்து கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.